Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். 60 வயசுலையும் 20 வயசு போல் ஹெல்த்தியாக இருக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 60 வயசை தாண்டறப்ப உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை, குறிப்பாக விட்டமின்களை உறிஞ்சிக்கிறதுக்கு வயிற்றுல சில அமில வாயுக்களை உற்பத்தி செய்யும். குறிப்பாக விட்டமின் B12 சரியாக உறிஞ்சப்படணும். அது எலும்புகளோட அடர்த்தியை பாதுகாக்க உதவக்கூடிய முக்கியமான விட்டமின் அப்படின்னு கூட சொல்லலாம். வயதாகிறப்ப இயல்பாகவே சுவை மொட்டுக்கள் இருக்குல்ல, அதோட தன்மை குறைஞ்சி சர்க்கரை, உப்பு இதோட சுவையை அதிகமாக உணர முடியாமல் போகும். இதனால வழக்கத்தை விட அதிகமாக சாப்பிடக்கூட தோணும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சுவது தடைப்பட்டு இரத்த சோகை மாதிரியான பிரச்சனைகள் கூட உண்டாயிரும். இந்த பிரச்சனைகளை தவிர்க்கிற வகையில் உணவு முறை இருக்கணும். அப்படிப்பட்ட உணவு முறைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? சமச்சீர் உணவாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். முதியவர்களுக்கு ருசியான உணவுகளை கொடுப்பதை காட்டிலும் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அது எல்லா வகை ஊட்டச்சத்துக்களும் நிறைந்திருக்கிற சமச்சீர் உணவாக இருந்துச்சுன்னா சிறந்ததாக இருக்கும். சாப்பிட்ற அளவு பாதி அளவு காய்கறிகளும் பழங்களும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். மீதமுள்ளவை முழு தானியங்கள், புரதங்கள் இதெல்லாம் அடங்கினதாக இருக்கணும். கொழுப்பு உணவுகள், சேச்சுரேட்டட் கொழுப்புகள், சர்க்கரை, உப்போட அளவெல்லாம் குறைச்சிக்கிறது அவசியமான ஒன்று தான். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட கொடுக்கறது, ஒரே சமயத்தில் வயிறு முட்டை உணவு சாப்பிட்றது ஜீரணத்தை தடை செஞ்சு மெட்டபாலிசத்தை குறைச்சிடும். இந்த பிரச்சனை சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வயசானவங்களுக்கு உணவை பிரித்து நாள் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறது தான் நல்லது. உதாரணத்துக்கு 4 வேளையாக எடுத்துக்கிற உணவை 6 வேளையாக பிரித்து கொடுக்கலாம். அதில் ஒவ்வொரு முறையும் புரதங்களும் விட்டமின்களும் மினரல்களும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி நம்ம அவசியமாக பார்த்துக்கணும். சப்ளிமெண்ட்டுகள் வயதாகிறப்ப முதியவர்களால் எல்லா ஊட்டச்சத்துக்களையும் வெறும் உணவுகளால் மட்டுமே நிறைவு செஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் தேவையான சப்ளிமெண்ட்டுகளையும் எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் 60 வயதுலேயும் 20 வயது போல் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.